Tiruvallur அருகே செயல்படும் மண் குவாரியில் சட்டத்துக்கு புறம்பாக உள்ளதாகவும் ஊர் மக்கள் கேட்டால் உயிர் பயத்தை காட்டுவதாக முதியவர் கூறும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்கு உட்பட்ட பாலவாக்கம் பகுதியில் அரசு சவுடு மண் குவாரி கடந்த ஒரு மாத காலமாக செயல்பட்டு வருகிறது. இந்த மண் குவாரியில் தொடர் புகார்கள் மக்களிடமிருந்து வரவு பெற்ற நிலையில் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கும் நிலையில் சில வாரங்களுக்கு முன்பு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்து மண்குவாரி சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவதாக கூறி நிறுத்திய சில மணித்துளிகளில் மீண்டும் மண் அள்ளிய சம்பவங்கள் அரங்கேறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் அதே மண்குவாரியில் பட்டா நிலங்களில் மண் அள்ளுவதாக மேலும் புகார்கள் எழுந்துள்ளது. ஏரி பகுதியில் வயல்வெளிக்கு மின்சாரம் செல்லும் மின்கம்பத்தின் ஓரங்களில் பெரிய பெரிய குழிகளை வெட்டி மண் அள்ளுவதால் மின்கம்பம் சாயும் அளவில் உள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக சட்டத்துக்கு புறம்பாக மண் உள்ளதாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தால் கூட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வருவதில்லை என்று கூறிய முதியவர் ஒருவர் காலை 4 மணி முதல் மண் அள்ளும் பணி தொடங்குகின்றனர். இதுகுறித்து கிராம மக்கள் கேள்வி எழுப்பினார். மண் குவாரி உரிமையாளர்கள் தங்கள் பின்னாடி அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய செயலாளர் உள்ளதாக மிரட்டுவதால் அதிகாரிகள் கூட வர பயப்படுகின்றனர் என கூறினார். தங்களை மண்வாரி உரிமையாளர்கள் மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் பேட்டி கேட்டார். நாங்கள் பேட்டி அளித்தோமானால் நாங்கள் இரவு நேரங்களில் செல்லும் போது தங்களை ரவுடிகளை வைத்து அடித்து விடுவார்கள் என முதியவர் ஒருவர் பேசிய வீடியோ தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டிவியில் பேட்டி கொடுப்பதற்கு கூட பயப்படுகிறார்கள் என்றே போடுங்கள் என்று கூறும் வீடியோ வைரலாகி திருவள்ளூர் மாவட்டத்தில் என்னதான் நடக்கிறது என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. சம்பந்தப்பட்ட மண் குவாரியில் அனுமதித்த அளவை விட 4 மடங்கு மண் அள்ளிவிட்டதாகும். விவசாயிகளுக்கு சிறப்பான ஆட்சி என்று கூறும் தமிழக முதல்வரின் நிலை இதுதான் என முதியர் கூறும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவர் தாசில்தார் வரல, இந்த அம்மா லேடி விஏஓ, அது சின்ன பொண்ணு, அது பயந்து அது வரல. இது இங்கே நடக்கிறது.
பின்புலத்தில் இருக்காங்களாம்மா? பின்புலம் யார் இருக்கா இதுக்கு?
இது மினிஸ்டர் இருக்கிறாங்க என் பின்னால்ன்றாங்க.
யார்?
போகிறக்காரன். என் பின்னால் யார் இருக்கிறாங்க தெரியுமா? மினிஸ்டர் இருக்கிறாங்க, இவர் எம்எல்ஏ இருக்கிறாரு, ஒன்றிய மூர்த்தி இருக்கிறாரு.
யார் இருந்தா என்ன இருக்குது சார்? நியாயன்றது ஒன்று இருக்குல்ல.
அதனால் வந்து எவனும் வரல.
அதிகாரிங்க யாரும் வந்து ஒன்றும் பண்ணல.
எந்த சேம்பருண்ணா? எந்த சேம்பரு?
சேம்பர் பேர் தெரியல. டிரைவர் மட்டும் நேற்று ஒரு டிரைவர் சொன்னார், நேற்று வண்டி நிப்பாட்டினோம், அதில் ஒரு டிரைவர் வாயை விட்டான். ஆனால் நீங்கள் என்னென்னா இப்போ மல்ல அடிக்கிறீங்க வயசான காலத்தில். அவன் சேம்பருக்கு பாதி எதுவுமே சேம்பரில் தள்ளின்னு இருக்கிறான். 6500 லோடு ஓட்டி இருக்குது, நோட் பண்ணிக்கோ. மொத்தம் அவனுக்கு வந்து அவனுக்கு கொடுத்துருக்கிறதே வந்து 15,000 கண்ணாடி தான்.
ம். ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துறீங்களா ஐயா?
நாங்கள் வயசான காலத்தில் நாங்கள் காட்டில் வரோம் போகிறோம், ரேடி பசங்களை வச்சு அச்சு கிச்சு போட்டோம். நான் என்ன பண்ணுறேன்? என் புள்ள குட்டிங்க என்ன பண்ணுறது? போடுங்க. இப்படியே போடும். பேட்டி கொடுக்கறதுக்கு கூட பயப்படுறாங்க, அடி அடி அடிக்கிறாங்க அப்படின்ட்டு. போடுங்க. உண்மைதான் இது, பொய் கிடையாது. யாருன்னா வந்து பேட்டி கொடுக்கணுன்னா சாயந்தரம் 4 பேரை வச்சு அடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்? என் உயிருக்கு யார் உத்தரவாதம்? உன்னை நான் மினிஸ்டர் இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான், ஒன்றியம் இருக்கிறான்றப்போ எவன் எவனை வச்சு அடிப்பான்னு யாருக்குன்னா தெரியும்? இருட்டில் வந்து அடிச்சுட்டு போனான்னா போலீஸ்காரன் கேட்பான், அவனுக்கு பணத்தை கொடுத்துட்டு எவன் அடிச்சானா எனக்குன்னே தெரியும் அப்படின்னு. தேவை எனக்கு இதெல்லாம். சொல்லுங்கள் நீங்களே, சின்ன வயசு தானே. போய் ஃபோட்டோ எடுத்துங்க, எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ பள்ளம் நோண்டி இருக்கிறானுங்க, என்ன ஏதுன்னு. இதோ இங்கே எடுத்துன்னு போ. அந்த போஸ்ட்டு பக்கத்தில் எடுத்துருக்கிறான். திருப்பி அவன் எப்படி விவசாயம் பண்ணுவான் அது பாருங்கள். அந்த போஸ்ட்டு பக்கத்தில் மழை பெஞ்சா அது நிற்குமா அந்த போஸ்ட்டு? யாரும் எங்கள் தினமலரில் கூட போட்டாச்சு, யாரும் சட்டை பண்ணிக்கல. நீங்கள் கூட ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டீங்கன்ட்டு சொன்னாங்க, அப்பவும் சட்டை பண்ணிக்கல, இப்பவும் சட்டை பண்ணிக்கல. நல்லாச்சு நல்லாச்சுன்றான். என்ன நல்லாச்சு? விவசாயம் வயிற்றுல அடிச்சுட்டா நல்லாச்சா? இவ்வளோ பழம் போட்டால் விவசாயம் எப்படி பண்ணுறது?
வார்டு நம்பர் மாற்றணும். அது கூட வார்டு நம்பர்.
அது கூட காசு இல்லை.